ஒரு மிகப்பெரிய நடிகர் குழுவை வச்சு நம்ம பண்ண ஒரு திரைப்படம். ஒரு ட்ரிப்பு வந்து ஒரு ஏ கிளாஸ் ஆடியன்ஸை கவர் பண்ணுற யங்ஸ்டர் ஸ்கிரிப்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஃபேமிலி படம் பண்ணணும், பெண்கள் குழந்தைகளை கவரும் வகையில் ஒரு கதை பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டில் உருவான படம் தான் இது. இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்டிங் இருக்காங்க, ஏன் இங்கே எல்லாருமே இல்லை அப்படின்ற ஒரு கொஷின் ப்ரெஸ்ஸுக்கு இருக்கலாம். ஸோ எங்களுக்கு ஆக்சுவலாக நாங்கள் பிப்ரவரி 9ஆம் தேதி தான் இந்த படம் ரிலீஸுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு சூழ்நிலையால் நாங்கள் முன்னாடி நகர்த்தி கொண்டு வந்துட்டோம். நிறைய பெரிய படங்கள் அதுக்கப்புறமா இருக்குது அப்படின்றதுனால. ஸோ அதனால் ரொம்ப குயிக்காக அரேஞ்ச் பண்ண விஷயம் தான் இந்த ரிலீஸுன்றது. அதனால் நிறைய பேருக்கு வந்து சூழ்நிலையால் இங்கே வர முடியாமல் போயிடுச்சு. மற்றபடி எல்லாருமே அவங்களோட ஆதரவை எப்போவுமே பின்னாடி இருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அப்புறம் இந்த படம் வந்து முக்கியமாக Aravind sir and Anbu sir and Vinod ப்ரோக்கு பெரிய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. 24 மணி நேரம் ஃபோன் பேசினே இருப்பாங்க என் கூட. நான் கதையை பார்க்குறதா படத்தை அந்த அளவுக்கு பேசி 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 ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த படம் வந்து ஒரு மல்டி லொக்கேஷனான கதை. ஒரு கிராமம், அதுக்கப்புறம் வந்து ஒரு நகரம், அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டியான ட்ரெடிஷ்னல் திங்ஸ், இது எல்லாமே வந்து இந்த கதைக்குள்ளே இருக்குது. நான் ஏன் போய் இந்த படம் பார்க்கணும் அப்படின்றவங்க இதுக்குள்ளே வரும்போது ஒரு ரசிப்பு தன்மை இருக்கும். நம்ம வந்து இப்போ வர மாதிரி ஒரு வயலன்ஸோ ஒரு மெசேஜோ நம்ம எதுவுமே வந்து நம்ம கன்வே பண்ணல. நான் ஒரு 200 ரூபாய் கொடுத்து இந்த வீக்கெண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தூக்குதுரை வந்து ஒரு நல்ல படமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த படத்தில் நடித்த எல்லா கலைஞர்களுக்கும் நன்றி. யோகி பாபு சார், மொட்டை ராஜேந்திரன் சார், இவங்களாம் வந்து விடியகால டே நைட் கால் ஷீட்லலாம் வரும்போது ரோப் போட்டுலாம் வந்து ஃபைட் பண்ணாங்க. அதில் மொட்டராஜன் சார்லாம் வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, அந்த டைட்டிலுக்கு முன்னாடி ஒரு ஷாட்லாம் ரொம்ப எஃபோர்ட் போட்டு அவர் உண்மையாகவே தொங்குனார். ஒரு பாலசரவணன் ப்ரோ, சென்ராயன் அண்ணன், குஷ், நம்ம கும்கி அஸ்வின் ப்ரோ இருக்கார்ல, நாங்கள் டே நைட் கால் ஷீட்டில் விடிய காலை 5 மணிக்கு அவங்களுக்குலாம் வந்து ரோப் போட்டேன். கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் வாங்க ப்ரோ ரைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், ஒரு மல்டி ஸ்டார் காஸ்டிங்கை ஒரே இடத்துல வச்சு ஷூட் பண்ணுறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு நினச்சி உள்ள ஒரு பிளான் பண்ணி இறங்கின எனக்கு அது கஷ்டம் இல்லை, பாசிபிள் தான் அப்படின்றத வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணது இந்த டீம் தான். ஸோ அதுக்காகவே நான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இப்போ இந்த படத்தை எல்லாமே ஒரு இது வந்து நேற்று இன்றைக்கி ஆரம்பித்த ப்ராஜெக்ட் இல்லை, இது வந்து ஒரு 3 வருஷ பயணம். ஒரு 2019லேருந்து ஆரம்பித்து நிறைய தடைகள், நிறைய விஷயங்களை கடந்து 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 ஓகே அப்படின்ற இந்த நாள் எங்களுக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை இப்போ நாங்கள் ஜனவரி 25ஆம் தேதி எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட சேர்க்குறோம். வந்திருக்கிற press, media, photographers, YouTubers, social influence எல்லாருக்கும் என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட், இந்த படம் ரொம்ப ஜனங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியான படமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் படத்தை பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக இதனோட விமர்சனங்களை மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்த்து இதை அனைவரும் திரையரங்கில் வந்து கொண்டாடும்படியான படமாக மாற்ற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. கடைசியாக ஒரே ஒரு விஷயம். அக்கா, ஒரு நிமிஷம் மேலே வாங்க. நீங்கள் தான், ஒரே நிமிஷங்க. இவங்க தான் வந்து திரும்பி மட்டும் நில்லுங்க சார். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஒரே நிமிஷம் உட்காருங்க. இவங்க தான் நம்ம அன்பு சாரோட ஒய்ஃபு. ஸோ எது அப்படி அதுக்காக இல்லை, இந்த ஹானர் அவர் இங்கே இருந்திருந்தா நான் பண்ணியிருப்பேன். அவருக்காக நான் அவங்களுக்கு பண்ணுறேன். So thank you so much for joining with us இந்த டீம். அண்ட் then அவ்வளோதான். எல்லாருமே ஜனவரி 25ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அகெயின் ப்ரெஸ் கிட்ட கைண்ட் ரெக்வஸ்ட், நிஜமாக நல்ல படம் பண்ணியிருக்கோம். நாங்கள் முழுமையான நம்பிக்கை கூட உங்ககிட்ட கொடுக்குறோம். எடுத்துன்னு போய் மக்கள்கிட்ட சேருங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். முதல்ல இருந்து இப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப பேசினாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் அன்பு சார், அவர் இப்போ இங்கே இல்லை. அது இல்லாமல் இந்த படத்தில் எங்கள் கூட வந்து எல்லா நாளுமே சேர்ந்து பயணித்தார். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாரிமுத்து சார், அவரும் இப்போ நம்ம கூட இல்லை.
வெல் விஷர்ஸ் எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. இந்த மொமெண்ட் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணோம் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்க்கு. இந்த ஓப்பன் கேட் பிக்சர்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து உருவாகிறதுக்கு வந்து ரெண்டு மூணு ரீசன். ஒன்று வந்து வினோத் சொன்ன மாதிரி ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள்லாம் சேர்ந்து, நான், வினோத், அன்பு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹோட்டலில் வந்து ஜஸ்ட் லைக் that பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம ஏன் கம்பெனி ஆரம்பிக்கக்கூடாது, நம்ம ஏன் மூவி ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசினோம். பேசி we all got into this. அதுக்கு வந்து பிஹைண்ட் நான் வந்து இமீடியட்டாக உள்ளே போனதுக்கு வந்து எனக்கு இன்னொரு ரீசன் இருந்துச்சு. My love for India and also for my parents. என்னென்னா, நான் ரொம்ப வருஷமாக அங்கே யூஎஸில் போயிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தா வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு. I thought I am missing India. இந்தியாவிலேருந்து அந்த கனெக்ஷன் வந்து மிஸ் ஆயிடுச்சு ரொம்ப. நான் எப்போ தான் வருவேன், வருஷத்துக்கு ஒரு தடவை வருவோம், ஒரு 2 வாரம் இருப்பேன், போயிடுவேன். ஸோ எனக்கு என்னென்னா வந்து I want to be connected with India and my parents very frequently. அதுக்கு வந்து இந்த படம் வந்து இந்த கம்பெனி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன். ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணால் I can be connected with here அப்படின்ற அந்த ஒரு இன்டென்ஷன் வந்து it was behind the scene. So டெஃபினட்டாக வந்து என்னோட பேரண்ட்ஸ் அடிக்கடி பார்க்க வரலாம் and then I always be connected அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷனில் வந்து I jump into this initiative immediately. And இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னொரு main reason I got into this was Anbu.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.